வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆளுமை திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அதனால் எல்லா விஷயத்துலையுமே சிறப்பாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து வழி நடத்தக்கூடியவங்க. ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நிறைய பேர்த்த வழி நடத்தக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிக லெவலில் வெளியில் பயணம் செல்றதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமை திறன் இவங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்கிட்ட பழகிறது, பேசுறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ஏழைகளுக்கு உதவுறது, அதே மாதிரி தாராள மனப்பான்மை கொண்டவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அன்பாக எதை வேணாலும் சொன்னீங்கன்னா ஏற்றுக்குப்பாங்க, அதிகாரமாக சொன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். உங்களுடைய உறவுகள் வகையிலோ இல்லாத நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த டெஸ்ட்டை வச்சு கூட பாருங்கள். அதிகாரமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அன்பாக சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக செய்வாங்க. சரி, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், அதே மாதிரி சூரியன் என கிரக நிலைகள் வலம் வராங்க. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தடைப்பட்டிருந்த பண வரத்தெல்லாம் கைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஏன்டா கண்டகச்சனியோட பாதிப்பில் இருந்ததுனால சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ரீதியாக நிறைய மாற்றங்களை கடந்த 2 ஆண்டு காலமாக நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. அது எல்லாமே இனி சரியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். அதிக கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா வீண் பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அடுத்தவங்க விவகாரத்தில் கூட இந்த காலகட்டத்தில் தலையிடாமல் கொஞ்சம் ஒதுங்கி செல்வது நல்லது. அப்படி அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறீங்க அல்லது ஏதாவது போய் அடுத்தவங்களுடைய விஷயத்தை அல்லது பிரச்சனையை சரி பண்ணுறீங்க அப்படின்னு போய் நின்னீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட ஆடம்பர செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதனால் கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன செலவுகள் இடையில வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. புதிய ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் பணி சுமை இந்த டைமு அதிகமாக இருக்கும். அதனால் உடல் சோர்வு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அன்னன்னைக்கு கொடுக்குற வேலையை அன்னன்னைக்கே செய்து முடிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், பாதிப்புகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைமு ஏற்படும். ஆனால் கொஞ்சம் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுடைய மனசில் நம்ம இவங்கக்கிட்ட சண்டை போட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசஞ்சலம் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டுட்டு இந்த டைமு செயல்படுங்க. சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். வார்த்தையிலுமே கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு பேசாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி மனதில் கூட ஒரு விதமான அமைதி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த டைம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இந்த டைமு அவங்கக்கிட்டேயும் சின்ன வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த டைம் வாக்குவாதம் பண்ணாமல் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதன் மூலமாக நல்ல ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய நலனில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இதுனா வரையிலும் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப புத்தி தெளிவாக செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அலட்சியம் காட்ட வேண்டாம். அலட்சியம் காட்டினீங்க அப்படின்னா மார்க் வந்து குறைவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அலட்சியமாக படிக்காமல் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விளையாட்டு போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப புத்துணர்வுடன் ஒவ்வொரு செயலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். சேமிப்பு படிப்படியாக உயரும். குடும்பத்தோட தேவையை இந்த டைமை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி நண்பர்கிட்ட இருந்து வந்த பிரச்சனை கூட இந்த டைமு சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்டு வந்து இந்த சுபகாரியெல்லாம் கூட இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த டைமில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படும். பெரிய செலவாக ஒன்றும் இருக்காது. கடந்த மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாதத்தில் கொஞ்சம் செலவு குறைவு தான். வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைமு அமையும். தொழிலாளர்கள் நல்ல ஒரு லாபத்தை இந்த டைம் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் அதிபராக இருக்கிறவங்களுக்கு கூட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய கிளையெல்லாம் தொடங்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமு அமையும். புதிதாக ஏதாவது கிளை தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக தோன்றும். இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறக்கூடிய யோகம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பொருளாதாரத்தில் இருந்த அந்த தட்டுப்பாடு கூட இந்த டைமு சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். கடன் இருந்தது அதெல்லாம் இந்த டைமு அடைச்சிருவீங்க. ஒரு சிலர்லாம் கடன் பிரச்சனையினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இனி அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்தில் அந்த பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே படிப்படியாக சரியாயிரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு திட்டம் போடுறவங்களுக்கு இது யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இந்த டைமு நிறைவேறும். அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சென்று வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய தொல்லைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கூட ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை தோறும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25, 26ல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். நன்றி.